அத்தை அத்தை மறிக்குழந்த அத்தை வெளியே வாங்க. அத்தை நான் அன்னக்கிளி வந்திருக்கேன், வெளியே வாங்க. அடடே அன்னக்கிளி, வாடா கண்ணு தங்கம், உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. அப்பா சின்ன வயசுல பார்த்தது, எவ்வளோ பெரிய பொண்ணா வளர்ந்துட்டா நீ. உன்னை அழகுல அடிச்சுக்க யாருமே இல்லடி அன்னக்கிளி. அன்னக்கிளி நல்லா இருக்கியா கண்ணு? அத்தையை பார்க்கணுன்னு உனக்கு இப்போதான் தோணுச்சா? ஒருட்டு வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போனா என்ன உனக்கு, வரவே மாட்டுற? அத்தை நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, அதனால தான் நான் வரல. மாமா மேலே நான் எவ்வளோ ஆசை வச்சுருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப விரும்பினேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட கண்டுக்காம அந்த பிரியாங்கிற அந்த நரம்பிக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல, அதனால தான் அத்தை உங்கள் மேலே கொஞ்சம் கோவமாக இருந்தேன். அதனால தான் அந்த சைடு வரது கிடையாது, அங்கிட்டே அம்மாவை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கும் உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் கண்ணு ஆசை. அந்த நரம்பி எங்கிட்டு இருந்தான் பூந்தான்னு தெரில. அவன் மனசை மாற்றி அவன் மனசுக்குள்ளே போய் இப்போ அவனை விட்டு விலகவும் மாட்டேங்கிறா, அங்கிட்டு போய் தொலையவும் மாட்டேங்கிறா. ஆனால் இப்போ சொல்கிறேன் கண்ணு, என் வீட்டுக்கு இனிமேல் நீ தான் மருமக. அவளை அடித்து துரத்தியாச்சு. உன் மாமாவோட மனசை மாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு, பார்த்துக்க. அவன்கிட்ட அதே இதுன்னு சொல்லி அவன் மனசை மாற்று. நாங்களும் உனக்கு உதவி பண்ணுறோம். என்ன சீக்கிரமே கல்யாண பேச்சை எடுப்போம். கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும். என் அன்னக்கிளி தான் என் வீட்டு மருமகளாக வரணும். என் செல்லம் எம்புட்டு அழகா இருக்கிறா, இவளை விட்டுட்டு அவளை போய் பார்த்துருக்குறான் பாரு. ஆமாண்டி, எப்படி பூவும் பொட்டுமா எவ்வளவு அழகா வந்து நிக்கிறா பாரு. இவளை விட ஒரு அழகிய நீ பார்த்துருப்பியா? அங்கேயே ஒன்று இருக்கே, பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு. இவளை மாதிரி நல்லா தாவணி போட்டு பூகி வச்சு பொட்டெல்லாம் வச்சா எம்புட்டு அழகா இருக்கிறா. பொண்ணுனா இவ தான் பொண்ணு. அவ ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டுக்கிட்டு பிசாசு மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பா. அத்தை நீங்கள் கவலையே படாதீங்க. இனிமேல் நான் மாமாவோட மனசை எப்படி மாற்றி காட்டுறேன்னு பாருங்க. சீக்கிரமே மாமாக்கு எனக்கு கல்யாண பேச்சை பேச வைக்கிறேன் பாருங்க. ஆமாம், வந்ததுலேருந்து பார்க்குறேன், மாமா எங்க வெளியே போயிருக்கிறாரா இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கிறாரா? மாமாவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்காத்த. எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்க, நானே போய் பார்த்துட்டு வரேன். இரு கண்ணு, உன் மாமா வெளியே போயிருக்காங்க. வந்ததுமே ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசுங்க, சரியா? அப்படியா, சரிங்கத்த. சரிங்கத்த. என்ன வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பீங்க போல். நான் போய் எல்லா வேலையும் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காருங்க. என்ன சாப்பாடெல்லாம் வடிச்சிங்களா இல்லை நான் இது வடிக்கட்டுமா அத்தை? கண்ணு நீ இப்போதான் வந்திருக்கிற, நீ போய் ரெஸ்ட் எடுமா. அங்கேருந்து பஸ்ஸில் வந்தது உனக்கு களைப்பாக இருக்கும்ல. அத்தை உனக்கு டீ போட்டு தர சொல்கிறேன், நீ போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. வந்ததுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்காத, கொஞ்ச நேரமாச்சும் ரெஸ்ட் எடு. இனிமேல் நீ தான் செய்ய போகிற, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நான் இருக்கிறப்ப யாரையும் நான் வேலை பார்க்க விட மாட்டேன். நீங்கள் போய் உட்காருங்க அத்தை. என் தங்கம் எனக்காக எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லுது. உன்னை விட நல்ல மருமக எனக்கு கிடைக்கவே மாட்டா கண்ணு. அடுப்படி அந்த சைடு இருக்குது, போய் சமைச்சு எடுத்துட்டு வா என்ன. அத்தை கொஞ்ச நேரம் உட்கார்றேன், தலை வேற ரொம்ப வலிக்குது. என்னங்க அத்தை சொல்கிறீங்க, தலை ரொம்ப வலிக்குதா? அப்போ இருங்க, நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் போய் நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன் என்ன. முத போய் உட்காருங்க.
பாத்தியாடி எவ்வளவு பாசம்னு. கிராமத்து பொண்ணுங்கன்னா கிராமத்து பொண்ணுங்க தான் என்னைக்கும், சரியா?
அத்தை இந்தாங்க, ஃபஸ்ட்டு தண்ணி குடிங்க. டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே தண்ணியை குடிக்கணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது.
போதுண்டி, உன் அத்தையை இப்பயே நல்லா பார்த்துக்க ஆரம்பிச்சிட்ட. என்னையெல்லாம் டீயில் விட்டுறாத. நானும் டீ தான் குடிக்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் தண்ணியை கொண்டு வா போ. இப்போவே அத்தை மேலே பாசத்தை வச்சு குமிக்கிறாளே, இருக்க இருக்க எங்களையெல்லாம் மறந்துடுவ போல நீ. என்ன இருந்தாலும் நானும் உன்னோட அப்பாயி தான், சரியா?
பாட்டி, அத்தை மேலே நான் பாசம் வைக்காம வேற யார் பாசம் வைப்பா? நீ இரு, உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அத்தைக்கு கொடுத்துட்டு தான் உனக்கு கொடுப்பேன். கொடுங்க அத்தை, நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா.